நல்லா இருக்கவங்களாலேயே இங்கே ஜெயிக்க முடியல, என்ன மாதிரி ஆளுங்களால் ஜெயிக்க முடியுமான்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசிப்பேன். நானும் கும்பகோணத்துலேருந்து இன்னைக்கு சினிமாஸில் நிறைய கம்பெனிக்கு இருக்கேன், ஃபோட்டோ கொடுத்தேன். இயக்குநர்கள்லாம் பார்த்து ஃபோட்டோ பார்த்து கூப்பிடுவாங்க. போனோடனே ஆஃபீஸ் ரொம்ப சந்தோஷமாக என்னை வரவேற்பார், உட்கார், இப்போ டைரக்டர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவார். டேரக்டர் வந்து பார்த்துட்டு ஒரு ஃபீல் பண்ணி, ஆனால் அடுத்த படத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வருத்தமாக இருக்கும். நிறைய நேரங்களில் அழுவேன். நல்லா இருக்கிறாலேயே இந்த சினிமாவில் வர முடியல, நான் வர முடியுமான்னு. அன்பின் அன்பு நண்பர்களுக்கு இந்த மொட்டை மாமாவின் அன்பு வணக்கங்கள். ஏப்ரல் 5ஆம் தேதி என்னுடைய முதல் திரைப்படமான oru thavaru seithal திரைப்படம் நல்ல நிலைமையில் என்னோடய 10வது நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. மிகுந்த சந்தோஷம். ரசிகர்களாகிய நீங்களும் எனக்கு வாய்ப்பளித்த சுரா தம்பி மற்றும் இயக்குனர் மணிமாறன், என்னுடைய என்டையர் டீமில் உள்ள எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஆட்டோக்காரனாக இருந்து மிகுந்த சிரமப்பட்டு சினிமா வாய்ப்புகளை தேடி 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 முதன் முறையாக இந்த படம் வெளியாகிருக்கு. அதுவும் எனக்கு பேர் சொல்லும்படியாக வெளியாகிருக்கிறது. எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இந்த படத்தை ரசிகர்களாகிய நீங்களும் கொண்டாடணும், கண்டிப்பாக கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன். சிறு வயதுலேருந்தே நிறையா திரைப்படங்கள் பார்ப்பேன். எம்ஜிஆர் படம், ரஜினி படம், கமல் படம், சிவாஜி படம் நிறையா பார்த்துருக்கேன். இவங்கெல்லாம் திரையில் தோன்றுறாங்களே, நம்மளால் தோன்ற முடியுமா அப்படிங்கிற நிறைய ஆசைகள் என் மனசில் உண்டு. அதை தாங்கி சென்னை வந்தேன். நிறைய கம்பெனிக்கு இருக்கேன், ஃபோட்டோ கொடுத்தேன். இயக்குநர்கள்லாம் பார்த்து ஃபோட்டோ பார்த்து கூப்பிடுவாங்க. போனோடனே ஆஃபீஸ் ரொம்ப சந்தோஷமாக என்னை வரவேற்பார், உட்கார், இப்போ டைரக்டர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவார். டேரக்டர் வந்து பார்த்துட்டு ஒரு ஃபீல் பண்ணி, ஆனால் அடுத்த படத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கவங்களாலேயே இங்கே ஜெயிக்க முடியல, என்ன மாதிரி ஆளுங்களால் ஜெயிக்க முடியுமான்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசிப்பேன். அதோட என்னமோ இந்த படம் நல்ல வெற்றி அடைஞ்சு 10வது நாள் ஓடி. வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நிச்சயம் வெற்றியை தரும். மாதிரி தான் எனக்கு தந்த வெற்றி எல்லாருக்கும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்களே, இந்த படம் நடிக்கும்போது பயங்கர பயங்கர கஷ்டம்னா போகக்கூட முடியல. இருந்தாலும் நான் போய் இந்த படம் இந்த அளவுக்கு வரும் இதுக்காக என்னை முன்னிறுத்தின தம்பி சுரா, மணி தாமோதரன் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத பொக்கிஷங்களாக நான் ஓடிக்கிட்டு இருக்க இந்த திரைப்படத்தை அனைத்து நண்பர்களும் சொந்தங்களும் போய் திரையில் பாருங்கள். திரையில் சொந்தங்க வர இருக்கிற அனைத்து இயக்குநர்களுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோளாக இதை நான் வைக்கிறேன். சினிமாவுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய இது எல்லாவற்றையும் இழந்து சாலி கிராமத்தில் மட்டுமில்லை, எங்கெங்கெல்லாம் தவிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க வாழ்க்கையிலையும் விளக்கேற்றி உங்கள் படத்தையும் வெற்றி படமாக்கணும்னு அன்பாக வேண்டிக்கிறேன். என்னுடைய கனவான இந்த சினிமாவிலையும் நான் இருக்கணும். அதே நேரம் என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகளையும் நான் பராமரிக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறது, என்னால் என்ன பண்ண முடியும், நான் தெளிவாக யோசித்து முடிவு பண்ண ஒரு விஷயம். அந்த முடிவு தாங்க இந்த முடிவு. நான் நல்லா இருக்கேன்.